بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, صِفَةُ صَلَاةِ النَّبِيّ கூடிய இந்த பாடத்தில் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு சூரா ஓதுவது இது தொடர்பான சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வோம். ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு வேறு சூறாவை ஓதுவார்கள். சில சமயம் நீண்ட சூறாக்களை, பெரிய பெரிய சூறாக்களை ஓதுவார். சில சமயம் சின்ன சூறாக்களை, சுருக்கமான சூறாக்களை ஓதுவார்கள். பயணத்தில் இருக்கும் காரணத்தினால், அல்லது நபிசுல்லாசம் அவர்களுக்கு ஜலதோஷம் இருந்தால், அல்லது உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால், அல்லது சில சமயம் ஜமாத் தொழுகை நடத்தும் பொழுது பெண்கள் தரப்பிலே குழந்தைகள் அழுதால், இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களிலே நபிசுல்லாசம் அவர்கள் மிக சின்ன சின்ன சூறாக்களையும் ஓதுவார்கள். சில சமயம் பெரிய பெரிய சூறாக்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திஹா சூறாவுக்கு பிறகு படிப்பார்கள். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஃபஜர் தொழுகையிலே தொழுகையை சுருக்கிவிட்டார். அதாவது இரண்டு ரகாத்திலும் சின்ன சின்ன சூறாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படித்தார்கள். அதற்கு தொழுகை பிறகு சஹாபா பெருமக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், எதற்காக தொழுகையை சுருக்கி விட்டீர்கள்? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சமிஅத்து புகா அஸபியின் ஃபதனன்து அன்ன உம்மஹு மஅனா துஸல்லி ஃபஅரத்து அன் உஃப்ரிக லஹு உம்மஹு. நான் தொழும் பொழுது குழந்தையின் அழும் சப்தத்தை கேட்டேன். எனவே அந்த குழந்தையின் தாயும் நம்முடன் தொழுது கொண்டிருப்பாள் என்று நான் எண்ணினேன். எனவே அந்த குழந்தையை கவனிப்பதற்கு குழந்தையின் தாயை சீக்கிரமாக தொழுகை முடித்து அனுப்பிவிடலாம் என்பதற்காக நான் தொழுகையை சுருக்கிவிட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது முஸ்னத் அஹ்மதிலே மூன்றாவது பாகத்தில் 257வது ஹதீஸாக, 257th ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு அறிவிப்பிலே சொல்கிறார்கள், இன்னி லஅத்ஹுலு ஃபி ஸலாத்தி வ அன உரீது இதாலத்தஹா ஃபஅஸ்மஅ புகா அஸ்-ஸபி ஃபஅதஜவ்வஸ் ஃபி ஸலாத்தி மிம்மா அஅலம் மின் ஷித்தத்தி வஜ்தி உம்மிஹி மின் புகாஇஹி. நான் சில சமயம் தொழும் பொழுது தொழுகை நீட்டிக்கலாம், பெரிய சூறாவை ஓதி தொழுகையை நீட்டி தொழுகலாம் என்று நாடுவேன். ஆனால் குழந்தை அழும் சப்தத்தை நான் கேட்கும் பொழுது நான் தொழுகையை சுருக்கிக் கொள்கிறேன். காரணம் என்ன? அந்த குழந்தை தொடர்ந்து அழும் காரணத்தினால் அந்த குழந்தையின் தாய்க்கு சிரமமாக இருந்துவிடும் என்பதை கருத்தில் கொண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சஹீஹ் புகாரியிலே இந்த ஹதீஸ், சஹீஹ் முஸ்லிம் போன்ற கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இப்படி அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் வழக்கமாக வழமையாக செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்கிறார். அதாவது நீட்டி தொழுகலாம், தொழ வைக்கலாம் என்று நான் நாடுவேன், ஆனால் இப்படி குழந்தை அழுகின்ற சப்தத்தை கேட்டால் சுருக்கி விடுவேன். இது பல முறை நடந்து இருக்கிறது, ஒரே ஒரு முறை ஃபஜர் தொழுகையில் மாத்திரம் நடக்கவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் அடிப்படையாக வைத்து சில சமயம் நீண்ட சூறாக்களையும் இமாம் ஓதலாம். குறிப்பாக ஃபஜர் தொழுகையில் நீண்ட சூறாக்களை ஓத வேண்டும். சில சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்ரிப் தொழுகையிலும் என்ன செய்திருக்கிறார், நீண்ட சூறாக்களை ஓதியிருக்கிறார். அதே நேரத்தில் இப்படி ஏதாவது ஒரு சிரமம் ஏற்படும் என்று அஞ்சினால் வழமையாக ஓதக்கூடிய சூறாவை விட சுருக்கி சின்ன சின்ன சூறாவையும் என்ன செய்யலாம், ஓதி முடித்துக் கொள்ளலாம் என்கிற ஒரு நபி வழியை நம்மால் இங்கிருந்து புரிந்து கொள்ள முடியும். குறிப்பாக மாணவர்களே, ஒரு முறை முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஷா தொழுகையில் நீண்ட சூறாக்களை ஓத தொடங்கினார். அப்போது ஒரு நபர் அவ்வளவு நேரம் நிற்க முடியாமல் தொழுகை விட்டுவிட்டு, ஜமாத் தொழுகை விட்டுவிட்டு தனியாக தொழுகையை முடித்து அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முஆஸ் பின் ஜபலை குறித்து முறையிட்டார்கள், கம்ப்ளைண்ட் செய்தார்கள். முஆஸ் பின் ஜபல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இஷா தொழுகையை முடித்து தொழுதுவிட்டு தன்னுடைய இஷா தொழுகை அடுத்து இன்னொரு மஹல்லாவுக்கு சென்று அங்கு பிறருக்கு இஷா தொழுகை நடத்துவார்கள். அவ்வாறு போகும் பொழுதுதான் என்ன செய்கிறார், நீண்ட நீண்ட பெரிய பெரிய சூறாவை ஓதுகிறார் தொழுகையிலே.
அப்போது அந்த நபர் வந்து முறையிட்ட பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆஸ் பின் ஜபலை அழைத்து, அஃபத்தானுன் அன்த யா முஆத், முஆஸை நீங்கள் மக்களை குழப்பத்தில் போடக்கூடியவரா? இதற்காக இப்படி பெரிய பெரிய சூறாக்களை ஓதுகிறீர்கள் தொழுகையில்? உங்களுக்கு பின்னால் பலவீனமான மக்கள் நிற்கலாம், அல்லது முதியவர்கள் நின்று தொழலாம், அல்லது தேவை உள்ளவர்கள், ஏதோ அவசர வேலைகள் உள்ளவர்கள் தொழலாம். அப்படி இருக்கும் பொழுது அந்த மக்களை பார்த்து நீங்கள் தொழ வைக்க வேண்டும். எனவே வஷம்சி வதுஹாஹா, சப்பி இஸ்ம ரப்பிக்கல் அலா, வல்லைலி இதா யக்ஷா போன்ற இந்த சூறாக்களை ஓதுங்கள் என்று நபிகள் நாயகம் சில சூறாக்களை உதாரணமாக எடுத்துச் சொல்கிறார்கள். இப்படி அன்பானவர்களே, குறிப்பாக ஜமாத் தொழுகையில் பின்னால் நின்று தொழக்கூடிய மக்களையும் கருத்தில் கொள்ள வேண்டும். எனவே அதற்கு ஏற்ப சில சமயம் பெரிய சூறா ஓதி வைத்தாலோ ஓதினாலும் தவறில்லை, அது நபி வழிதான். சில சமயம் வளமையாக ஓதக்கூடிய சூறாவை விட சின்ன சூறாவை ஓதிவிட்டால் அதுவும் தவறில்லை. எல்லாமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துக்கு ஏற்ப இடத்துக்கு ஏற்ப என்ன செய்திருக்கிறார்கள். அதே போல ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அடுத்து சொல்கிறார்கள், وَكَانَ يَبْتَدِئُ مِنْ أَوَّلِ سُورَةِ وَيُكْمِلُهَا فِي أَغْلَبِ أَحْوَالِ. பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சூறாவை ஓதத் தொடங்கினால் அந்த சூறாவை முழுமையாக ஓதுவார்கள் ரக்அத்திலே. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமையாக செய்து வந்தது. ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், இந்த ஹதீஸை இமாம் தஹாவி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். உஅ்து குல்ல சூரத்தின் ஹத்தஹா மினர் ருகூஇ வஸ்ஸுஜூத். ஒவ்வொரு சூறாவுக்கும், நீங்கள் ஓதக்கூடிய ஒவ்வொரு சூறாவுக்கும் அந்த சூறாவுடைய உரிமை என்னவோ, ருக்கு சஜ்தாவில் அந்த சூறாவுடைய உரிமை என்னவோ அதை கொடுத்து விடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக. ஒரு செய்தியிலே லிகுல்லி சூரத்தின் ரகா, ஒவ்வொரு சூறாவுக்கும் ஒரு ரக்காத் இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இமாம் தஹாவி ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதே போன்ற ஒரு செய்தியை இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களும் முஸ்னத் அஹ்மதிலே 5வது பாகத்திலே 65வது ஹதீஸாக அறிவித்திருக்கிறார். இந்த ஹதீஸுக்கு என்ன பொருள் என்று கேட்டால், சிறந்த கருத்து இந்த ஹதீஸுடைய விளக்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு சிறந்த கருத்து என்னவென்றால், ஒவ்வொரு சூறாவுக்கும் அந்த சூறாவை முழுமையாக படித்து முடித்து ஒரு ருக்கு செய்ய வேண்டும், இரண்டு சஜதா செய்ய வேண்டும். இதுதான் அந்த சூறாவுடைய ஹக். ஒரு சூறாவை படித்தால், அல்லாஹுடைய அந்த வார்த்தைகளை படித்தால் ஒரு ருக்கு செய்து இரண்டு சஜதா செய்வதுதான் அந்த ஒரு சூறாவுடைய ஹக்கு. எனவேதான் ஒவ்வொரு ரக்காத்தில் ஒரு சூரா என்கிற வார்த்தையும் வந்திருக்கிறது சில அறிவிப்புகளிலே. எனவே ஒரு சூறாவை முழுமையாக படித்து ருக்கு ரெண்டு சஜதா செய்து விட்டால் தொழுகையும் நிறைவேறும், அந்த ஓதி அந்த சூறாவுடைய ஹக்கும் நிறைவேறும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். எனவேதான் ஓதினால் முழு சூறாவை ஓதுவது இது சிறந்த வழி. ஒரு ரக்காத்தில் ஒரு முழு சூறா ஓதுவது இன்ஷா அல்லாஹ் சிறந்த வழி. இதுதான் ரசூலுடைய பழக்கமாக இருந்தது. மற்றும் இந்த ஹதீஸின் அடிப்படையிலே ஒவ்வொரு ரக்காத்துக்கு ஒரு சூரா. அதேபோல் இன்னொரு செய்தியிலே ஒரு சூறாவை படித்தால் அதற்குரிய ருக்கு சஜதாவை கொடுங்கள் என்று ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள். ஆம், அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சூறாவை இரண்டு ரக்காத்தில் பாதி பாதி என்று பிரித்து படித்ததாகவும் ஆதாரங்கள் உண்டு. சில சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு பிரித்து என்ன செய்வார்கள், ஓதுவார்கள். எனவே அதுவும் தவறு கிடையாது. இப்படி ஒரு சூறாவை இரண்டு ரக்காத்தில் பிரித்து ஓதுவது, பாதி பாதி என்று ஓதுவது அதுவும் தவறு கிடையாது. அதேபோல் விரும்பினால் ஒரு ரக்காத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட சூறாக்களையும் ஓதிக்கொள்ளலாம், அதுவும் தவறில்லை. சாபா பெருமக்கள் அப்படி செய்திருக்கிறார்கள். உதாரணத்திற்கு முதல் ரக்காத்திலே அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் படித்து அதுக்கடுத்து லிஇலாஃபி குரைஷ் ஓதுவது, குல் ஹுவல்லாஹு அஹத் படித்து குல் அஊது பிரப்பில் ஃபலக் படிப்பது, இப்படி இரண்டு சூறாக்களை ஒரே ரக்காத்தில் ஓதினாலும் தவறு கிடையாது. ஒரு செய்தியிலே அன்சாரில் ஒரு சஹாபி குபாவுடைய பள்ளிவாசலிலே மக்களுக்கு தொழுகையை நடத்துகிறார். அப்போது ஒவ்வொரு ரக்காத்திலும் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு எந்த சூறாவை ஓதினாலும் ஒவ்வொரு ரக்காத்தில் அந்த சூறாவோடு குல் ஹுவல்லாஹு அஹதையும் ஓதுகிறார், சூரத்துல் இஹ்லாஸையும் அவர் ஓதுகிறார். துணை சூறா ஓதுவார் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு, ஆனால் சூரத்துல் இஹ்லாஸையும் ஓதி விடுவார். இங்கு பாருங்கள், ஒரு துணை சூரா சூரத்துல் இஹ்லாஸ், இஹ்லாஸோடு சேர்த்து இரண்டு சூறா ஆகிவிட்டது. இப்படி வளமையா இப்படி அடிக்கடி செய்கிறார். இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சஹாபா பெருமக்கள் சொன்னார்கள், இப்படி ஒவ்வொரு ரக்காத்திலும் சூரத்துல் இஹ்லாஸை குல் ஹுவல்லாஹு அஹதை இன்னொரு சூறாவோடு சேர்த்து ஓதுகிறார். அதற்கு சஹாபா பெருமக்கள் அப்படி செய்ய வேண்டாம் என்று சொன்ன பிறகும் அவர் நிற்கவில்லை, அதை அப்படியே தான் ஓதிக்கொண்டிருந்தார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து விசாரித்தார்கள், மா யம்னஉக அன் தஃஅல மா யஅமுருக பிஹி அஸ்ஹாபுக், உன்னுடைய தோழர்கள் சொல்வது போல் எதற்காக நீங்கள் செய்வதில்லை? வமா யஹ்மிலுக அலா லுசூமி ஹாதிஹி ஸூரா ஃபி குல்லி ரக்ஆ, எதற்காக ஒவ்வொரு ரக்காத்திலும் சூரத்துல் இஹ்லாஸை கடைபிடித்து ஓதுகிறீர் என்று கேட்க, அதற்கு அந்த சஹாபி சொன்னார்கள், இன்னி உஹிப்புஹா, அல்லாஹ்வின் தூதரே, அந்த சூரா எனக்கு பிடிக்கும். சில செய்திகள் அந்த சூறாவில் அல்லாஹ்வுடைய தன்மைகள் இருக்கிறது, அது எனக்கு மிக அதிகமாக பிடிக்கும் அல்லாஹ்வுடைய தன்மைகள் என்று அவர்கள் பதிலளித்ததாக வருகிறது. அதற்கு ரசூல் அவர்கள் சொன்னார்கள், ஹுப்புக இய்யாஹா அத்ஹலகல் ஜன்னah, அந்த சூறாவை நீங்கள் அதிகமாக நேசிப்பது உங்களை சொர்க்கத்தில் நுழைத்து விட்டது. அந்த சூறாவின் மீது நீங்கள் வைத்திருக்க அன்பு நேசத்தின் காரணமாக நீங்கள் சொர்க்கத்தில் நுழைந்து விடுவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்செய்தி சொன்னார்கள். இது சஹீஹ் புகாரில் இந்த செய்தி இருக்கிறது.
இந்த சூறாவிலே, இந்த ஹதீஸிலே அந்த சஹாபி இரண்டு சூறாக்களை ஒரு ரக்காத்தில் படித்ததாகவும் ரசூல் அவர்கள் அதை அங்கீகரித்ததாகவும், ரெண்டு சூறா எல்லாம் ஓதக்கூடாது தப்பு என்று சொல்லவில்லை, மாறாக ரசூல் அவர்கள் அதை அங்கீகரித்தார். அதே போல்தான் அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயம் ஒரு ரக்காத்திலே இரண்டு இரண்டு சூறாக்களை பலவிதமாக என்ன செய்வார்கள், சேர்த்து ஓதுவார்கள். அதாவது தலைப்பு ரீதியாக அல்லது ஒரு சூறாவுக்கு அடுத்து வரக்கூடிய சூறா என்று இப்படியெல்லாம் இரண்டு இரண்டு சூறாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சேர்த்து ஓதுவார்கள். எனவே ஹதீஸுகளை அடிப்படையாக கொண்டு ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் ஒரு பட்டியலை குறிப்பிடுகிறார். அந்த பட்டியலில் வந்திருக்கக்கூடிய சூறாக்கள் என்னவென்றால், ஒரே ரக்காத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மான் மற்றும் நஜம் சூறாவை ஓதியிருக்கிறார். அதேபோல் ஒரே ரக்காத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இக்தரபத் இஸ்ஸாஅத்து வன்ஷக்கல் கமர் மற்றும் ஹாக்கா, தலைப்பு ரீதியாக இரண்டுமே கியாமத் பற்றி பேசக்கூடிய சூறாக்கள், சூரத்துல் கமர் மற்றும் ஹாக்கா. அதேபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ரக்காத்தில் தூர் அத்தியாயம் மற்றும் தாரியாத் அத்தியாயம், ஒரே ரக்காத்தில் இதா வக்காத்தில் வாக்கியா சூரத்துல் வாக்கியா மற்றும் நூன் வல் கலமி வமா யஸ்துரூன், இப்படியெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியிருக்கிறார்கள். அதே போல்தான் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையிலே ஒரே ரக்காத்தில் சூரத்துல் பக்கரா, சூரத்து அந்நிசா, அதுக்கு அடுத்து நிசாவுக்கு முன்பாக இருக்கக்கூடிய சூரத்து ஆல் இம்ரான், மூன்று பெரிய பெரிய சூறாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ரக்காத்தில் படித்தார்கள். இப்படி ஒன்றுக்கு மேற்பட்ட ரக்காத்துகள் சூறாக்கள் ஒரே ரக்காத்தில் ஓதுவது அதுவும் நபி வழிதான். எனவே எல்லாவற்றையும் மாற்றி மாற்றி நாம் என்ன செய்ய வேண்டும், நடைமுறைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போல்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா தொழுகையிலே முதல் ரக்காத்திலே சபீஸ்ம ரப்பிக்கல் அலா, இரண்டாவது ரக்காத்திலே ஹல் அதாக்க ஹதீசுல் காஷியா, அதேபோல் ஜும்மா தொழுகையில் சில சமயம் முதல் ரக்காத்திலே சூரத்துல் ஜுமுஆ, இரண்டாவது ரக்காத்திலே சூரத்துல் கமர், இதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைபிடித்து ஓதுவார்கள். இப்படியெல்லாம் துணை சூரா ஓதுவதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகள் உண்டு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே இது தொடர்பான மேலும் சில தகவல்களை நாம் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை முறையை முறையாக கற்றுக்கொண்டு அதன்படி முறையாக சிறப்பாக உள்ளச்சத்தோடு இஹ்லாஸோடு ஒவ்வொரு தொழுகையை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.